வணக்கம். நீங்க வீட்டு வேலையை அண்ட் ஆஃபீஸ் கிளீனிங்காக Maid அல்லது ஹெல்ப்பர் தேடுறீங்களா? இப்போ அது ரொம்ப ஈஸியாக ஹேண்டியாக நம்ம மொபைல்ல இருந்தே மெய்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது MaidChamp app install பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணணும், அவ்வளோதான். எப்படி ரெஜிஸ்டர் பண்றதுன்னு இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் ப்ளே ஸ்டோரில் MaidChamp ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகிறேன். உள்ளே போனதும் நான் சர்ச்சில் MaidChamp அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிறேன். MaidChamp search பண்ணானா ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு MaidChamp MC அப்படிங்கிற ஐக்கானில் வருது. இதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறனால எனக்கு அன்இன்ஸ்டால் அண்ட் ஓப்பன் பட்டன் காமிக்குது. ஸோ உங்களுக்கு இன்ஸ்டால் பட்டன் காமிக்கும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு அப்புறம் நமக்கு இங்கே ஒரு ஐக்கான் கிரியேட் ஆகிடும், MC MaidChamp அப்படின்னு. இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணோடனே நமக்கு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஹோம் பேஜ். இங்கே நமக்கு ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும், Maid ரெஜிஸ்டர், கஸ்டமர் ரெஜிஸ்டர் அப்படின்னு. ஸோ நம்ம கஸ்டமராக மெய்டை சர்ச் பண்ண வந்திருக்கிறனால நீங்கள் கஸ்டமர் ரெஜிஸ்டருக்குள்ளே போய்க்கணும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோன்னே registration successful, verification code has been sent to your mail ID. Please use that code to verify your email. The code will be valid for 15 minutes அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். இங்கே ஓகே கிளிக் பண்ணோன்னே வெரிஃபிகேஷன் கோடுக்கான பேஜ் போயிடும். ஸோ இப்போ உங்கள் வெரிஃபிகேஷன் கோடு வந்து உங்களோட ஜிமெயில் ஐடிக்கு வந்திருக்கும். இப்போ நீங்கள் ஸோ லாகின் பண்ணோன்னே இதுதான் உங்களோட first home page, login page. So இங்கே find your perfect maid, choose your preferred way to search அப்படின்னு. ஸோ இங்கே சர்ச் பண்ணுறதுக்கே உங்களுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃபைண்ட் நியர்பை மெய்ட்ஸ் அப்படின்னா அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனோம்னா நம்ம கிட்ட இருக்கிற மெய்ட்ஸ்லாம் நமக்கு காமிக்கும். அதாவது எவ்வளோ தூரத்தில் நம்ம மெய்ட்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ 5 கிலோமீட்டர்ஸ் எனக்கு மெய்ட்ஸ் வேணும் அப்படின்னு நான் கிளிக் பண்ணுறேன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி Maid டீட்டெயில்ஸ்லாம் வந்து எனக்கு லிஸ்ட் ஆகும். இங்கே வந்து நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் போனீங்கன்னா அவங்கள பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே வரும். ஸோ அவங்களோட ஏஜ், சிட்டி என்ன, அவங்க சேலரி என்ன எதிர்பார்க்குறாங்க, அண்ட் என்ன லொக்கேஷன் ப்ரிஃபர்ட், ஏரியா என்னென்ன ஏரியா ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பார்ட் டைம் ஃபுல் டைமா அப்படின்னு சொல்லி அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்திருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து send information to my email அப்படின்னு கொடுக்கலாம். அண்ட் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, இங்கே வியூ ஃபோன் நம்பர், அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதே டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷார்ட்டாக இங்கே வந்துடும். ஸோ எங்கேயும் நீங்கள் வந்து send a phone number via email அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.